அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நான் ஐடிசியோட ஒன் ஆஃப் the batch 5ஓட student. ஏன் ஐடிசி பெஸ்ட் அப்படின்னு சொல்லணும்னா, நம்ம இதுக்கு முன்னாடி படித்த தஜ்வீத் கோர்ஸ்ல வந்து ஸ்டார்டிங் என்ன பண்ணுவாங்க, அலிஃப் பேத்தாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனா இந்த கோர்ஸ்ல ஒரு அலிஃபுங்கிறது மத்துக்காகத்தான் பயன்படுது அப்படின்றது ஒரு ஆச்சரியமான செய்தி வந்து எனக்கு கிடைச்சது. இன்னொன்னு என்னன்னா, குரான் எப்படி இறங்கப்பட்டது, குரானை எப்படி தொகுக்கப்பட்டது, அந்த குரான் எப்படி மக்களுக்கு போய் சென்று சேர்த்தாங்க அப்படிங்கிற ஒரு பேசிக் ரூட்ல இருந்து இந்த கோர்ஸ் வந்து ஆரம்பிக்கும். இன்னொன்னு என்னன்னா, நம்ம தஜ்வீதை எதுல அப்ளை பண்ணி ஓதுறோம், குரான்ல தான் ஓதுறோம். அந்த குரானுக்கு ஒரு ப்ராப்பர் தாரீஃப் கொடுத்ததே இந்த கோர்ஸ்ல தான். இன்னொன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஒரத்திலில் குர்ஆன தர்த்தீல, குரானை நிறுத்தி நிதானமாக ஓதுவீராக. அப்படி நிறுத்தி நிதானமாக ஓதுவீராகன்றது அல்லாஹ் இந்த இடத்துல தஜ்வீத் முறைப்படி சொல்றான். இன்னொன்னு அது ஃபர்து ஐனும் கூட சொல்றாப்ல. அப்படிங்கும் போது எனக்கு ஃபர்து ஐனுங்கிறது தஜ்வீத ஃபர்து ஐன் முறைப்படி ஓதணுங்கிறது இந்த கோர்ஸ் மூலியமா தான் நான் கத்துக்கிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், இதுக்கு முன்னாடி சென்ற பேட்சை விட நாங்க கொஞ்சம் எங்களுக்கு வந்து விளக்கங்களோ தெளிவுகளோ அதிகமாக கிடைக்க பெற்றனன்றதை நான் சொல்லுவேன். இதனால நான் எங்களுக்கு நோட்ஸ் கிடைச்சது. இதுக்கு முன்னாடி கோர்ஸை விட இந்த எங்களுக்கு நோட்ஸ் கிடைச்சது. ஸோ உஸ்தாது நம்மளுக்கு பாடம் நடத்தும் போது அதுல எடுக்கிற நோட்ஸையும் நம்மளுக்கு கொடுக்குற நோட்ஸையும் பார்க்கும்போது ஒரு கூடுதல் தெளிவு நம்மளுக்கு கிடைக்குது. இன்னொன்னு என்னன்னா, இதுதான் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான்னா என்னது, இணைத்தல் அப்படின்றது சொல்லுவாங்க. இணைத்தல்னா அங்க என்ன மீன் ஆகுது, இதை வந்து சுக்குன் செஞ்ச நூனுக்கு அப்புறம் எர்மலூன்ற வார்த்தை வந்துச்சுன்னா அதை நினைச்சிட்டு போப்பா, மீன் ஒன்று வந்தா இதுதான் வந்து நீங்க வந்து அக்மல் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஏன் அங்க சத்தா போட்டிருக்காங்க அதனால பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. No no no, அதாவது சுக்குன் பெற்ற எழுத்தை அடுத்து ஹரக்கத் பெற்ற எழுத்து வந்தாலே அந்த இடத்துல நம்ம இதுதான் பண்ணிடுவோம். அந்த சுக்குன் பெற்ற நூன் வந்து போயிட்டு அதுக்கப்புறம் நூனும் மீமும் வந்து அதுல இயற்கையான ஒரு உண்ணாத்தன்மை இருக்கும் போது தான் அது அக்மல்ன்ற நிலைமையை வந்து அது அடையுது. ஸோ அது வந்து எனக்கு இந்த கோர்ஸ் மூலியமா தான் எனக்கு அது கிடைக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். பாத், நம்ம பாதுங்கிற ஒரு கரெக்டான ப்ரொனவுன்சியேஷனே எனக்கு இந்த கோர்ஸ் மூலியமா தான் அல்ஹம்துலில்லாஹ் கிடைச்சது. இன்னொன்னு ரவும், இஷ்மாம், இப்தா, நபர், இந்த வார்த்தைகளை நான் கேள்விப்பட்டது கிடையாது. இதுக்கு ஒரு விளக்கங்கள் கொடுத்து அதுக்கு ஒரு புரிதலை கொடுத்து அதுக்கு நேரங்கள் செலவிட்டு நம்மளுக்கு கிளாஸ் எடுக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நம்மளை சூஸ் பண்ணியிருக்கிறான்னு தான் சொல்லணும். இந்த கோர்ஸுக்கு அல்லாஹ் நம்மளை சூஸ் பண்ணியிருக்கிறாங்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் அதுல ஒரு அல்லாஹ்க்கு நம்ம எவ்வளவு நன்றி சொன்னாலும் அதுக்கு ஈடாகாது. இன்னொன்னு, ஷேக் ஐமன் சுவைத் இந்த புக்கை வந்து 7 இயர்ஸ் எழுதுறதா சொன்னாங்க. ஆனா ஷேக் சதாம் ஹசனி இதை நம்மளுக்கு ஒரு 4 மந்த்ல இதை வந்து நம்மளுக்கு எடுத்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். முடிய போதேன்னு ஒரு ஒரு பீதியிலே இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா இதுக்கப்புறம் என்ன, இதுக்கப்புறம் என்ன, நான் ஷேக்கிட்ட வைக்கிற முக்கிய கோரிக்கை என்னன்னா, இதுக்கப்புறம் என்னன்னு நீங்க கொஞ்சம் கைட் பண்ணா இன்ஷால்லா நல்லா இருக்கும். ஒவ்வொரு கிளாஸ் வரும்போதும் திங்கள் புதன் வெள்ளி வரும்போதும் இன்னைக்கு நம்ம என்ன புதுசா படிக்க போறோம், இன்னைக்கு என்ன நம்ம புதுசா கத்துக்க போறோம்னு நம்மள ஆர்வமூட்டி அந்த கிளாஸ்ல அந்த முக்கால் மணி நேரம் நம்மளை உட்கார வைக்கிறது இந்த கோர்ஸா தான் இருக்கும். என்னைய கேட்டா அல்ஹம்துலில்லாஹ் இது எல்லா மக்களையும் போய் சென்றடையணும் தான் என்னுடைய முக்கியமான ஒரு விருப்பம். இன்ஷா அல்லாஹ் அதுக்கு வந்து இதுக்கு யார் யாரெல்லாம் பணி செய்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இதுக்கு உதவி செய்கிறார்களோ, யார் யாரெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார்களோ, யாரெல்லாம் கற்றுக் கொடுக்கிறார்களோ, கற்றுக்கிறார்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அல்லாஹ் ரஹம் செய்யணும். அதற்குண்டான கூலி அல்லாஹ் இமையிலே மறுமையிலே அல்லாஹ் வந்து தரணும். அல்லாஹ் கிட்ட ஆதரவு வைப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹு கைரன் கசீரா.